ஓமன் நாட்டுக்கு ஒரு 17 கேட்டகிரிக்கான ஜாப் வேகன்சி இருக்குது. இந்த ஜாப் வேகன்சி எந்த கம்பெனிக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்ஃப் பெட்ரோ கெமிக்கல் சர்வீஸ் அப்படிங்கிற கம்பெனிக்கு தான் வந்து ஜாப் வேகன்சி கேட்டிருக்காங்க. இதற்கான இன்டர்வியூ டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 25ஆம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் தான் வந்து இன்டர்வியூ இருக்குது. ஆல்ரெடி இந்த கேட்டகரியை பற்றி நம்ம ஒரு வீடியோஸ் ஒன்று போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ டேட் வந்து 19ன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இன்டர்வியூ டேட் வந்து டிலே பண்ணியிருக்காங்க, தள்ளி போயிருக்கு. 25ஆம் தேதி அன்னைக்கு இன்டர்வியூ நடக்குது. அது என்னென்ன ஜாப் கேட்டகரி, என்னென்ன சேலரி அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கான வீடியோவாக கண்டிப்பாக இருக்கும். வேலை தேடக்கூடிய நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்லபடியாக வந்து ஓமன் நாட்டுக்கான கம்பெனி வேகன்சியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். First vacancy site manager OHL electrical. பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1000 ஓமன் ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். Vacancy project electrical engineer OHL. Project electrical engineer OHL பொறுத்த வரைக்கும் 800 ஓமன் ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். மூணாவது vacancy OHL supervisor permit holder. ஓஹெல்ரை பொறுத்த வரைக்கும் 500 ஓமன் ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். நாலாவது vacancy SR erection foreman. SR erection ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 400 Oman riyal salary plus food கிடைக்கும். அஞ்சாவது vacancy SR stringing foreman OHL. SR stringing ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 400 ஓமன் ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். ஆறாவது வேகன்சி கேபிள் ஜாயிண்டர். கேபிள் ஜாயிண்டரை பொறுத்த வரைக்கும் 190 Oman riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். ஏழாவது வேகன்சி லைன்மேன் OHL. லைன்மேனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 180 Oman riyal salary plus food plus over time கிடைக்கும். எட்டாவது வேகன்சி எலக்ட்ரிக்கல் ஃபிட்டர். எலக்ட்ரிக்கல் ஃபிட்டரை பொறுத்த வரைக்கும் 180 Oman riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். ஒன்பதாவது வேகன்சி எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன். எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 180 Oman riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். 10வது வேகன்சி, இதுக்கப்புறம் வர்ற வேகன்சிக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு உங்களுடைய நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு இனி வரக்கூடிய கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால் அது என்னென்ன கேட்டகரி அப்படிங்கிறத சொல்லிடுறேன். 10வது வேகன்சி ப்ராஜெக்ட் மேனேஜர், 11வது வேகன்சி ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர், 12வது vacancy QA and QC engineer, 13வது vacancy electrical site engineer, 14வது vacancy civil site engineer, 15வது vacancy transmission system operator TSE அப்படிம்பாங்க. 16வது வேகன்சி ஸ்டோர் கீப்பர், 17வது வேகன்சி ஹெல்ப்பர். இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த 8 கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு உங்களுடைய நாலேஜ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுடைய என்ன சேலரி அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய சேலரி டீட்டெயில் வந்து நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சேலரி அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற ப்ராசஸ்லாம் வந்து போகும். அதனால் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். இன்டர்வியூ டேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 ஜனவரி 25ஆம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் தான் வந்து இன்டர்வியூ நடக்குது. நான் காண்டாக்ட் டீட்டெயில் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஜெயா அப்படிங்கிறவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் தான். அவங்களுடைய நம்பரை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. இன்டர்வியூ டேட்டு வந்து 25 தான். அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி பேசிவிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணிவிட்டு உங்களுடைய இன்டர்வியூ வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு என்ன ஜாப் வேணுங்கிறதையும் வந்து மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி ஜாப் அப்டேட் கொடுக்குறதுக்கு நீங்கள் இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் உங்களுடைய ஆதரவை நீங்கள் முடிஞ்ச வரை தெரிவிச்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்காக பண்ணி கொடுக்குறதுக்கு நமக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நன்றி.